அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு பதினைந்து மீன லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் தடங்களாவே இருக்கு. உங்க வீட்டில் உங்களுக்கு எதிராக ஏதோ ஒன்று நடந்துட்டு இருக்கு. யாராவது நமக்கு ஏதாவது எதிர்மறையாக செஞ்சு வச்சுட்டாங்களோ அப்படின்லாம் உங்களுக்கு குழப்பமா இருக்கா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் நன்கு யோசிக்க வேண்டும். வீடு கட்டுதல், புனரமைத்தல் போன்ற பொறுப்புகள் காரணமாக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் விருப்பங்களில் வேறுபாடு காணப்படும். நீங்கள் அதிகப்படியான பணிகள் இருப்பதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது நல்லது. இது உறவை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று வருத்தத்தை ஏற்படுத்தலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். இந்த அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். இன்று எடுக்கக்கூடிய பயனுள்ள முடிவுகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். இன்று பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி காணப்படலாம். பணிகளை உற்சாகமாகவும் எளிமையாகவும் செய்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான நேரத்தை கழிப்பீர்கள். துணையுடன் நல்ல உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமாக காணப்படலாம். கடின உழைப்பிற்காக ஊக்கத்தொகை பெறுவீர்கள். இதில் திருப்தி நிலவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று புத்திசாலித்தனமான போக்கு உங்களுடைய செயல்களில் வெற்றியை பெற்றுத்தரும். இன்று சுதந்திரமான கண்ணோட்டத்தை பராமரிப்பதன் காரணமாக நீங்கள் உகந்த முடிவை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுக்கு கூடுதல் பணிகள் வழங்கப்படலாம். அதில் நீங்கள் மும்முரமாக இருப்பீர்கள். நீங்கள் உங்களுடைய செயல்களை உறுதியோடு செய்து முடிப்பீர்கள்.
இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதல் விவகாரங்கள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்காது. துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் அதிகமான பிரச்சனை காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு நீங்கள் பொறுமையை வளர்த்து கொள்ள வேண்டும். வதந்திகளை தவிர்ப்பது நல்லது. இன்று யதார்த்த அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் இன்று சாதகமான பலன்களை காண நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தை நம்பி இராமல் முயற்சியில் நம்பிக்கை வைப்பது நல்லது. இதன் மூலமாக நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தேவையற்ற வாக்குவாதம் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சம்பாத்திய பணத்தில் பொறும் பெருமையை நீங்கள் குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். இன்று பொறுப்புகள் அதிகமாக இருப்பதாக உணர்வீர்கள். சேமிப்பு வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் என்பதால் சற்று மந்தமான நாளாக இருக்கும். நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். பணியில் சீரான பண்புகள் இன்று காணப்படுகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். தவறான புரிந்துணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் பணத்தை சரியாக கையாளவில்லை எனில் பணத்தை இழக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலையை சமாளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக பதட்டமும் அதன் காரணமாக கால் வலியும் காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முன்னேற்றத்தில் அதிக கவனம் செலுத்தி அதில் வெற்றியடைவீர்கள். நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். அதற்காக தொ- உங்களை தொடர்ந்து மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் சவால்கள் காணப்பட்டாலும் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். இதனால் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். தகவல் தொடர்பு திறமை மூலமாக நீங்கள் பணியில் சாதிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலின் இனிமையை உணர்வீர்கள். உங்களது காதலை வெளிப்படுத்த உகந்த நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் பணத்தை சிறப்பாக திறமையோடு கையாளுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் காணப்படலாம். இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே இதனை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று ஆரம்பத்தில் சில தடைகள் இருந்தாலும் முடிவில் சாதகமான பலனை பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் சில மாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். மாறுபடக்கூடிய மன சூழ்நிலைக்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலை பொறுத்தவரையில் இன்று முக்கிய முடிவுகள் கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். வரவு செலவு என்று ஏற்ற இறக்கத்தோடு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உங்களுடைய பொதுவான இலக்குகள் நோக்கி செயல்படுவீர்கள். இந்த முயற்சியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை நீங்கள் அறிவார் அறிவார்ந்த முறையில் பணி செய்து பணியில் வெற்றி பெறுவீர்கள். இதனால் நீங்கள் உங்களுடைய பணிகளை எளிதாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலுக்கு உகந்த நாள் அல்ல. காதல் சம்பந்தமான முக்கிய முடிவுகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படாது. கூடுதல் சுமைகள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படலாம். உடற்பயிற்சி மூலமாக நீங்கள் இதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஆரம்ப கால தடைகளுக்கு பின் உங்களது இலக்குகளை பூர்த்தி செய்வீர்கள். இதற்கு சில கூடுதல் முயற்சி தேவைப்படும். இன்றைய நாளின் முடிவில் வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று இடைவிடாத தொடர் முயற்சி மூலமாக பணியில் வெற்றி பெறுவீர்கள். பணிகளை கவனத்தோடு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று காதலை வெளிப்படுத்துவதில் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். காதல் சம்பந்தமான சுப நிகழ்ச்சிகளை வேறொரு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டை புனரமைக்க நீங்கள் பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வளர்ச்சி காண்பீர்கள். இன்று ஆற்றலை நன்கு உணர்ந்து செயல்படுவீர்கள். தகவல் தொடர்பு திறமையால் நீங்கள் புகழடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று திறமை மூலமாக பணியில் வெற்றி காண்பீர்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு உகந்த நாளாக அமைகிறது. செயல்களின் மூலமாக உங்களது துணையை திருப்திப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. போதிய அளவு பணம் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய அனுசரணையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அனுகூலமான முடிவுகளை எடுக்க மனதில் தெளிவோடு இருக்க வேண்டும். இன்று நெருங்கியவர்களுடன் உரையாடுவதில் கூட தயக்கம் காட்டுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். அதிர்ஷ்டம் காணப்படாது. பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். காதலை உங்களது தந்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பலன்கள் கலந்து காணப்படலாம். கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் திருப்தி கிடைக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். இதன் மூலமாக பாதுகாப்பின்மை உணர்வை சமாளிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். இன்று சிறிது வருத்தப்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் இன்று செலவுகளை கண்காணிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமான உணவை சரியான நேரத்தில் உண்பது நல்லது. அஜீரண கோளாறுகளை தவிர்க்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஆன்மீக மற்றும் ஜோதிடம் சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும், உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.